இந்த வருடம் மழை தாமதமாக தொடங்கியிருந்தாலும் நம்ம தோட்டத்தில் வந்து விதைக்காமலே வருடம் வருடம் வளர்ந்து வர ஒரு கீரை செடி இருக்குது. அதுதான் இந்த புளிச்சக்கீரை. இந்த புளிச்சக்கீரை வந்து நம்ம தோட்டம் தொடங்கும் போது வெளியிலேருந்து விதைகளை கொண்டு வந்து விதைச்சிருந்தேன். அப்போ அது துளிர்த்து அறுவடைக்கு போக மிச்சம் இருந்த செடிகள்லாம் வந்து பூக்கள் எடுத்து விதைகளாக மாறி இருந்தது. அதை நம்ம கலெக்ட் பண்ண விதைகள் போக மிச்சம் தானாகவே கொட்டி இருந்தது போல் தோட்டத்தில். அதெல்லாம் இப்போ வந்து மழை பருவம் தொடங்கிய பிறகு தானாக வந்து வளர்ந்து வந்திருக்கு. நம்ம தோட்டத்தில் இப்போதைக்கு வந்து ரெண்டு வகையான புளிச்சக்கீரை இருக்குது. செம்புளிச்சை ப்ளஸ் சிவப்பு மலர் புளிச்சை இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் வந்து 4 வகையான புளிச்சக்கீரை இருந்தது. அடிஷ்னலாக சம்பா புளிச்சையும் இருந்தது, ப்ளஸ் ஜாம் புளிச்சையும் இருந்தது. ஆனால் இந்த வருடம் மழைக்கு பிறகு ரெண்டு செடிகள், அதாவது ரெண்டு ரகம் மட்டும் வளர்ந்து வந்திருக்கு. இது நம்ம தோட்டத்துக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு உயரம் வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம இதை வந்து அறுவடை பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து இதுக்கு மேலே இது விட்டால் வந்து பூக்கள் எடுத்து கதிர் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இளங்கீரையாக இருக்குது. இந்த இளங்கீரையாக அறுத்து சமைக்கும் போது நமக்கு வந்து சுவை நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இந்த கீரைகளை வந்து நம்ம அறுக்க போகிறோம். இந்த கீரை அறுவடை வீடியோ வந்து நம்ம பார்ட் 2ல் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.